இந்திய மரபு கலைகள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு இரண்டு கண்களா இருக்கிறது. ஒன்று ஆட்டம், இன்னொன்று அதற்கான இசையும் பக்கவாத்தியங்களும் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்த கொண்டாட்டம் ஆட்டம் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் இரண்டாவது முறையா சிங்கப்பூர்ல அரங்கேற இருக்கிறது. அதுக்கு நிறைய சுய தயாரிப்புகள் இசையா விளங்க இருக்கிறது. அதனுடைய பின்னணி என்ன, என்ன மாதிரியான மெசேஜஸ் இந்த இசைகள் சொல்லுது, என்ன மாதிரியான இன்ஸ்பிரேஷன் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு ஆனந்த கொண்டாட்டத்துல பங்கேற்ற கலைஞர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நீங்க ரெண்டு பேருமே இரண்டாவது முறையா ஆனந்த கொண்டாட்டத்துல இசைக்கருவிகள் வாசிக்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த வருஷம் இசை ரொம்பவே சுவாரஸ்யமானது, புதுமையானது. அதுவும் நிறைய தமிழ் இசை சுய தயாரிப்புகளா இருக்கு இல்லையா? அதுல இசைக்கருவிகள் வாசிச்ச உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? என்ன மாதிரியான புதுமைகள் ஆடியன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
பொதுவாக துடும்பு கலை அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ் கலை தான், நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு தான் பல பேர்த்துக்கே தெரியாது. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த வருஷம் நிறையா புது கலைஞர்களும் இதை பயிற்சி பெற்று இங்கே நிகழ்த்துறாங்க. அதெல்லாம் ரொம்ப வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டுருக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கலையும் கலை சார்ந்த பாடல்கள் வரும்போது இன்னும் அதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஆனந்த கொண்டாட்டத்தில். இப்போ துடும்பாட்டத்துக்குன்னு இது வரைக்கும் பாட்டுகள் இருந்ததில்லை.
ம்.
பட் இந்த வருஷம் ரொம்ப தனித்துவமாக துடும்பாட்டத்துக்குன்னே ஒரு பாட்டு. அதுவும் துடும்புனா வெறும் நம்ம இசைக்கருவியை மட்டும் வச்சு அந்த பாட்டு கிடையாது. பொதுவாக நம்மளோட கலைகள் எல்லாமே வாழ்வியல் சார்ந்தது.
ம்.
ஸோ இந்த வாழ்வியல் என்ன, விவசாயத்தோடு சேர்ந்தது. ஸோ விவசாயத்தோடு சேர்த்து துடும்பை வச்சு ஒரு பாட்டு வந்ததுங்கிறது நாங்கள் துடும்பு கலைஞர்கள்லாம் ரொம்ப பெரிய வெற்றியாக பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு ஆனந்த கொண்டாட்டம்க்கு வந்து ரொம்ப பெரிய நன்றிகளும் சொல்லிக்கிறோம், இசையமைப்பாளருக்கும் சேர்த்து.
ம். இந்த வருஷம் நம்மளுடைய தமிழ் இசைக்கருவிகளை தவிர்த்து சீன, மலாய் இசைக்கருவிகளும் வந்து தாளவாத்தியங்களும் கூட நீங்க வந்து வாசிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த ஒரு அனுபவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இசைன்னு வந்துட்டா எல்லாம் ஒரு தாய் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஆகிடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் அது. மொழி தெரியாது எங்களுக்கு, அவங்க பேசுகிறது புரியாது. இருந்தாலும் இசையால் நாங்கள் பேசிக்கும் போதும் அந்த உணர்வு ரீதியாக இந்த பயிற்சியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஒரு சில இதெல்லாம் வாசிப்போம்.
ம்.
அவங்களும் அதை இப்போ நமக்கு இசைக்கருவி அவங்க வாசிப்பாங்க, அவங்களோட இசைக்கருவியை நம்மளுக்கு வாசிக்க கொடுக்கும்போது அது ஏற்படக்கூடிய அனுபவம் வந்து ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய விஷயம்தான்.
ம், ம், ம்.
இசையால் பேசிக்கிறோம் அப்படிங்கிறது.
ம், ம், ம்.
ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களும் ஏற்றுக்கிட்டு அந்த அப்போது பூக்கக்கூடிய புன்னகை இருக்குது இல்லையா, அது வந்து எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு மைல்கல் மாதிரி இருக்குது அந்த உணர்வு.
ம். ம். உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்தது? நீங்க அவங்களோட தாளவாத்தியங்களை ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, எனக்கு புதுசாக இருந்துச்சு முத முதல்ல வாசிக்கிறப்ப. அவங்களுக்கும் எனக்கும் எந்த பாஷையுமே தெரியாது. என் பேர் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்ணுலேயே நாங்கள் பார்த்துக்குவோம்.
ம்.
நாங்கள் என்ன வாசிக்கிறோம் என்ன நிப்பாட்டுங்கிறத அவர் என் கண்ணை பார்ப்பார், நான் அவரை கண்ணை பார்ப்பேன். ஆக ஒரு கண்ணுலேருந்து ஒரு முடி எப்படி விலகுதோ அதே மாதிரி ஒரு கண் பார்வையிலேருந்தே இந்த இசை அவங்கள்ட்ட போய் சேருது, அவங்களோட இசை எங்கள்கிட்ட வருது.
ம். இந்த மாதிரி வெவ்வேறு விதமான இசைக்கருவிகளை ஒரே இசையில ஒரே மேடையில வந்து கொண்டு வரதுல இருக்கிற சவால்கள் என்ன, பெனிஃபிட்ஸ் என்ன, அப்படி சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தவில், நாதஸ்வரம், பறை இப்படி தான் வாசிப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டும் மிருதங்கம், தபேலா, கஞ்சிரா, ஹார்மோனி பெட்டி, தவில், நாதஸ்வரம், துடும்பு, உருட்டு, அனைத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வாசிக்கிறப்ப இது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி.
ம்.
இது வந்து எங்கேயுமே ஒன்று சேர்க்க முடியாது.
ம்.
இந்த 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 மாதிரி ஒரு பொக்கிஷம் வந்து எங்கேயுமே ஒன்று சேராது. ஆனால் இங்கே ஆட்டம்ங்கிற ஒரு இதில் ரொம்ப அவ்வளோ அருமையாக எல்லாமே ஒன்று சேர்ந்து மக்களுக்கு வெளியில் வெளிச்சமாக இதை காட்டுறாங்க.
ம். ம். இப்போ இந்த ஒவ்வொரு சாங்கோடைய ரெக்கார்டிங்லயும் நீங்க இருந்திருப்பீங்க இல்லையா? நீங்களும் வாசிச்சிருப்பீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அந்த அனுபவம் வந்து ஒரு எல்லையில்லா அனுபவமாக தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ நாங்கள் அந்த ரெக்கார்டிங் ஸ்டூடியோலாம் தொழில்முறை கலைஞர்களாக இருந்து இது படிநிலைங்கிறது அது ஒரு படிநிலை. ஸோ அந்த மாதிரி ரெக்கார்டிங் வரதே அப்படிங்கிறது நாங்கள் ஊரில் இருந்து சென்னை வந்து ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோவில் அந்த மைக்கெல்லாம் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு பெரிய படிக்கல்.
ம். ம்.
ஸோ அந்த படிக்கல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சேர்ந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்து கோர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பிரசவ அறையிலேருந்து ஒரு குழந்தை வெளியில் வந்தால் எப்படி ஒரு சந்தோஷம் அந்த குடும்பத்துக்கே இருக்குமோ அந்த மாதிரி அதில் வாசிக்கிற அத்தனை கலைஞர்களும் ஈவன் கண்ணெல்லாம் கலங்கிடும்.
ம். ம்.
அந்த அந்த உருவாக்குறது இல்லையா, ஒரு பாட்டு இது இதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வரோம், ஒவ்வொரு எண்ணங்களை கொண்டு வரோம், வயசு ஒவ்வொரு வயசுலேயும் இருக்கிறாங்க இங்கே இருக்கிறதுல.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு குடும்பமாக அந்த இசையும் அந்த பாடலும் குழந்தையாக வரும்போது ஒரு முடிவு வரும்போது அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. கிட்டத்தட்ட அது ஒரு குழந்தை மாதிரி தான் எங்களுக்கு. நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், கலைகளோட கொண்டாடுங்க, உங்கள் குடும்பமும் நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதனால் ஏதாவது ஒரு கலையோடு வாழுங்க அப்படின்னு நாங்கள் எங்கே போனாலும் சொல்லுவோம்.
ஆனந்த கொண்டாட்டத்துல ரொம்ப அழகான பாடல்கள் இந்த வருஷம் மேடையேற இருக்குது. அதற்கு குரல் கொடுத்ததும் முக்கியமா உயிர் கொடுத்ததும் நீங்க 2 பேர் தான்.
இந்த பாடல்கள் பாட இரண்டாவது ஆண்டு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய தலைவர் பால் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த ஆனந்த கொண்டாட்டத்துக்கும் அந்த நன்றியை நாங்கள் சொல்லிக்கணும்.
இந்த தடவை வந்து நம்ம துடும்பாட்டத்துக்காகவும் தேவராட்டத்துக்காகவும் நம்ம பாடல்கள் வந்து இந்த பாட போகிறோம். ஏன்னா ஆட்டக்கலைகளுக்குன்ட்டு பழைய காலத்தில் பாடல்கள் இருந்தது, அது இப்போ மறைஞ்சிருச்சு. அது மறுபடியும் மீட்டு உருவாக்கம் வந்து நம்ம பால் சார் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம், மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம ஆட்டம் குழுவினர் தான்.
ம்.
தேவராட்டம் வந்து ஒரு காலத்தில் ஆண்கள் மட்டும்தான் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நம்ம இங்கே ஆட்டம் அமைப்பில் வந்து பெண்களும் டான்ஸ் ஆடுறாங்க.
ம்.
இனிமே வர எல்லா வருஷங்களும் தேவராட்டம்னா பெண்களும் ஆட போறாங்க அப்படின்றது இங்கேருந்து தான் உருவாகுது. நம்ம சிங்கப்பூர்லேருந்து தான் தேவராட்டத்துக்கு பெண்கள் ஆட போறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இனிமே உலகம் ஃபுல்லா ஆடுவாங்க.
கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க, பாடல் வரிகள்ல உங்களுக்கு மேபி பிடிச்ச ஒரு சில பாடல் வரிகள் எப்படி வந்து அது புதுமையா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்ச பாடல்களை அதுக்கு ஒரு இசை வடிவம் கொடுத்து இந்த சிங்கப்பூரில் நடந்த அற்புதம், இந்த 2 வருஷத்தில் நான் பார்த்த அற்புதம், அந்த எங்கள் சார் பால் சார் மூலமாக அவர் தோண்டி எடுத்து எந்தெந்த தொழிலுக்கு, எந்தெந்த வளர்ப்பு முறைக்கு, பிறப்பு இறப்பு வாழ்வியலில் என்னென்னலாம் இருக்குது எல்லாத்துக்கும் ஒரு உருவம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த வரிகளுக்கு ஒரு அழகு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த வரிகள் சாதாரண வரிகள் இல்லை. ஏழேலங்கடே ஐயாவின்னு பாடுறப்போ அந்த விவசாயம் பண்ணுற கழனிகள் இது சுற்றுறதெல்லாம் வந்து நம்ம மைண்டில் வந்து போகுது. நம்ம கண்ணை மூடினா கூட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த விவசாயிகளுடைய வாழ்வியல் அந்த வரிகளை கேட்குறப்போ நமக்குள்ளே உள்ளே வந்துடுது.
ம். ம்.
இதை முக்கியமாக ரொம்ப என்னென்னா, இதுக்கு ஒரு இசை வடிவம் கொடுத்து பாடல் வடிவமாக கொண்டு வர்றப்போ, இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு நான் பார்த்தேன், நேற்று பார்த்த சம்பவம், சைனாக்காரங்க, மலாயக்காரங்க, சிங்கப்பூர்காரங்க, குஜராத்தி, அஸ்ஸாமி, கல்கட்டாக்காரங்க எல்லாரும் எங்கள் பாடலுக்கு அவங்க அந்த பக்கம் டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க தாளம் போடுறாங்க.
ம். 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 ம்.
அவங்க பாடலுக்கு எங்கள் மக்கள் தாளம் போடுறாங்க.
ம்.
இந்த வரிகளுக்கு உண்டான வலு ஒரு இசை வடிவம் வந்து நிற்கிறப்போ பலதரப்பட்ட மக்களும் ஒரே மக்களாக மாறி போகிறோம்.
ம். உங்க 2 பேருக்கும் மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கிற, ஒரு மனசுல நிக்கிற ஒரு 2 வரிகள் மட்டும் எங்களுக்காக பாட முடியுமா?
ஊரு சன கூடி நின்னு ஒத்துமையா சேரணும், ஒண்ணு கொன்னா நாம நின்னு ஊருக்குள்ள வாழணும், வந்தார வாழ வைக்கும் பூமி, அட இத போல வேற ஒன்ன காமி, வந்தார வாழ வைக்கும் பூமி, அட இத போல வேற ஒன்ன காமி.
இப்போ இந்த நாட்டுப்புற பாடல் கலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு குறிப்பிட்ட, ரொம்ப ஒரு நீஷான கலைன்னு சொல்லலாம். இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும்போது என்ன மாதிரியான குறிப்புகள் நீங்க அவங்களுக்கு கொடுப்பீங்க? அவங்களுடைய இசை திறமைகளை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கும் நாட்டுப்புற கலைக்கு ஏற்ப அந்த வோக்கல் குவாலிட்டியை மாத்திக்கிறதுக்கும் என்ன மாதிரி குறிப்புகள் இருக்கு?
நாட்டுப்புற பாடல்கள் வந்து மென்மையா பாடக்கூடிய பாடல்களும் இருக்கு, ரொம்ப சத்தமா பாடக்கூடிய பாடல்கள். ஏன்னா நம்ம வந்து உழைக்கிற இடத்துல பாடினது தானே, அங்கேருந்து தானே ஆரம்பிக்குது. அப்போ ஒரு வயல்ல நின்று ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா, ஒரு 4 வயல் தள்ளி ஒரு 1/2 கிலோமீட்டர் அப்படி வச்சுக்கோமா, அங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்குற அளவுக்கு நம்மளால எப்படி பாட முடியும்?
ம். ம்.
இப்போ அந்த என்ன பாட்டு, தானே தானே நன்னே தன்னே நன்னானே, தானே தானே தன்னே நன்னானே, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெண்கள் கூறுறா அந்த மாதிரி பாடலாம்.
ம்.
அப்போ இப்போ ஒரு நிறைய கூட்டம் இருக்கிற இடத்துல கூட்டம் இருந்ததுனாவே நமக்கு இதெல்லாம் ரிஃப்ளெக்ட்லாம் அடிக்காது, நம்ம எக்கோலாம் அடிக்காது.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல நம்ம சத்தமாக பாடணும் அப்படின்னா, இப்போ ஒரு அந்த ஒப்பாரியே வச்சுக்கோ, என்னம்மா என்ன ரசே, நம்ம அங்கே போய் நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம பாட போகிறது இல்லை.
ஆ, ஆ. ம்.
அந்த பொண்ணோட எமோஷனலை வந்து பாடுறா, அது இத்தனை பேருக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்?
ஆ. ம், ம்.
அதில் அழுகையும் வரணும், குரலும் சவுண்டாக இருக்கணும்.
ம்.
அப்போ என்னம்மா என்ன ரசே என்ன சொல்லி கண்ண சந்த, எப்படி அந்த அந்த விசும்பலும் கேட்கணும், அந்த அந்த சவுண்டும் கேட்கணும். ஒரு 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 அந்த ஒரு டெத்துக்கு ஒரு 500 பேர் இருக்காங்கன்னா 500 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கூட்ட நெரிசல்ல நம்ம பாடுறதும் கேட்கணும். இது வந்து மேடைகள்ல பண்ணும்போது வந்து நமக்கு மைக்கு கிடைக்கும். நம்ம நாட்டுப்புற பாடல்கள் எல்லாமே ஓப்பன் ஸ்டேஜ்ல பாடுற ஒரு பாடல்களா தான் இருக்கு. அரங்கத்துக்குள்ள பாடுறது பாடலாம் பாடலாம், ஆனா அமைகிறது உருவாகிறது எல்லாமே ஒரு ஓப்பன் இடத்துல பாடுறது. குழந்தைக்கு பாடும்போது தான் நம்ம போய் ஆராரோ ஆரிரோ என் கண்ணே ஆரிரோ ஆராரோ. ஏன்னா குழந்தை தூங்கணும்ல, அது குழந்தை இல்லை. இங்க போய் என்ன அம்மா, ஐயோ நம்ம அம்மா நம்மளை எழுப்புறாங்க போல, தூங்க வேணாம்னு சொல்றாங்க போல அப்படின்னு ஆயிடும். அதனால கீழேருந்து மேல் சுதி வரைக்கும் அது நம்ம கர்நாடிக் அப்படின்னு சொன்னோம்னா சா பா சா அப்படின்ற ஒரு இது வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி சால ஆரம்பிச்சு மேல 7 கட்டை வரைக்கும் பாடலாம்.
இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கிற இந்த ஒரு கலையில ஒரு இளையர் வந்து வரணும்னா என்ன முதல் படிகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு ஸ்வீட்டுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது இல்லையா? அது மாதிரி ஏழேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே, ஏழேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே, இந்த ஸ்ட்ரென்த்து குரல் உள்ள குரல் வளம் உள்ள ஒரு பாடகர் இருக்கார். ஏழேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே, அப்படி ஒரு குரல் வளம் உள்ள ஒரு இளைஞர் பாடகர் பாடகி இருக்காங்கன்னா, இப்போ நாட்டுப்புற பாடல் கற்றுக்கணும் அப்படின்னா அந்த பாட்டை முதல்ல கேட்டுட்டு அவங்களுக்குள்ள எவ்வளவு அந்த குரல் மேலே போகுமோ அதுக்கு மாதிரி பயிற்சி எடுக்கணும். முதல்ல பயிற்சி, அதை நல்லா உள்வாங்கணும். கீழ் நோட்லேயும் பாடலாம், மிடில் நோட்லேயும் பாடலாம், மேலே டாப்லேயும் பாடலாம். அவங்க குரலுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் என்னவோ அதை கரெக்டாக முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வரிகள், அப்புறம் அதில் உள்ள டியூனை உள்வாங்கிட்டு அந்த உலகத்துக்கு போயிடணும். கம்ப்யூட்டர்லேயே வேலை செய்யலாம், நோ ப்ராப்ளம், ஒன்றும் ஐடியில் ஒர்க் பண்ணலாம், ராக்கெட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆனால் நாட்டுப்புற பாட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிறப்போ அந்த உலகத்தை உள்ளே வாங்கிடணும், அவ்வளோதான். ஏலேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு வயலை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏலேலங்கடி ராசாவே அம்மூர் நாற்று நடுறோமா, ஏலேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே அறுக்கிறோமா, ஏலேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே. ஆனால் இந்த பாடல் உருவாக்குனது வந்து கடல் கடந்து ஊர் கடந்து எல்லா தேசமும் கடந்து இந்த சிங்கப்பூருக்கு வர்றாங்கல்ல, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி சார் போட்ட டியூன் அது. ஆனால் அது எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்கள் டைப் பண்ணிட்டு கம்ப்யூட்டரில் டைப் பண்ணிக்கலாம், ஏலேலங்கடி ராசாவே அம்மூரு ராசாவே கீபோர்டில் பண்ணலாம். அந்த உலகத்துக்கு உள்ளே வாங்கணும், முதல்ல அதை வாங்கணும். இது என்ன வயல், இது என்ன காடு, இது என்ன ஏரி, இது என்ன வரப்பு, இது என்ன நண்டு பிடிக்கிறது, இது மீன் பிடிக்கிறது, அதை அந்த ஃபோக்கஸை உள்ளே வாங்கணும். அதுதான் நாட்டுப்புறம். நாட்டுப்புறத்துலேருந்து வந்தது தான் எல்லா வாழ்வியலும்.
ஆமாம், நடை உடை பாடினாலும் எண்ணங்கள் அப்படியே தான் இருக்கும். அது மாறவே மாறாது.
கண்டிப்பா.
இப்படி கற்றுக்கணும் அப்படின்னா அந்த நாட்டுப்புறத்துக்குள்ள முதல்ல உள்ளே போகணும். என்ன வரிகள் பாடியிருக்காங்க, எதை ஃபோக்கஸ் பண்ணி பாடியிருக்காங்கன்னு ஆனால் டிவி நம்ம நெட்டில் போடலாம். வயல்வெளி அப்படின்னா அப்படியே பச்சை பசுமை வந்துடும், டிஸ்பிளேல வந்துடும். அப்போ அந்த வயல்வெளியை பார்த்துட்டு தன்னானே நானானே தன்னானே நானானே தன்னால் வந்துடும். அவ்வளோதான்.
ஆனந்த கொண்டாட்டத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு நீங்க வகிச்சிருக்கீங்க இசையமைப்பாளரா. ரெண்டாவது வருஷமா ஆனந்த கொண்டாட்டத்துக்கு இசையமைக்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து பார்வையாளர்களை பத்தி தெரியும், நம்ம என்ன ஸ்டேஜ் பண்றோம்னு தெரியும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த வருஷம் என்ன மாதிரியான புது விஷயங்கள், எலிமெண்ட்ஸ் நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்க?
ஸோ இன்ஃபேக்ட் நாங்கள் போன வருஷம் ஃபெஸ்டிவல் முடிஞ்ச உடனே நாங்கள் பேசினோம், அடுத்த வருஷம் எப்படி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், ப்ரோக்ரஸ் பண்ணணும். ஸோ நாங்கள் பேசின நிறைய விஷயம் வந்து அதுக்கு மேலே இங்கே வந்து நடந்ததுக்கு. ஒரு உதாரணத்துக்கு Aattam is doing such an amazing job. இங்கே வந்து மாதம் மாதமாக வந்து நம் மரபு சீரீஸ்னு சொல்லி இந்தியாவிலேருந்து மாஸ்டர்ஸை கொண்டு வராங்க, இங்கே கற்றுக் கொடுக்க வராங்க. And what is very exciting for me is இதில் வந்து நிறைய பேர் ஆசைப்பட்டு வராங்க கற்றுக்கிறதுக்கு. And it's amazing to see that it's not நம்ம தமிழ் மக்கள் மட்டும் கிடையாது, எல்லாரும் வராங்க இந்த விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு. So it gives me a lot of hope that ஒரு காலத்தில் இந்த just before I met Gopikannan எனக்கு ஒரு மாதிரி ஹோப்லெஸ்னஸ்ஸாக இருந்தது இது. Because இந்தியாவில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் சினிமாவோட சண்டை போட முடியாது. Cinema is such a huge monster that நாங்கள் எது பண்ணாலும் அது வந்து முழுங்கி சாப்பிட்றோம்.
ட்ரூ.
ஸோ நான் வந்து 30 வருஷம் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன். I been training artist, developing them, taking them to international stages. இதுதான் முக்கியமான வேலை. ஸோ அதனால் what I feel, இங்கே நடக்கிற விஷயம் வந்து உண்மையான நாட்டுப்புற கலையோட டெவலப்மெண்ட். இது வந்து நம்ம தமிழ் கலைக்கு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா கலையை வந்து ஒன்றா சேர்ந்து அவங்களே வந்து ட்ரைனிங் கூப்பிட்டு, and in fact, for example, this year Sridevi ma'am, who's the dance director, அவங்க இந்தியாவுக்கு வந்து கால்பெலியா கற்றுக்கிட்டாங்க. So this is real development, because என்னை பொறுத்த வரைக்கும், see, what I was finding difficult in India, for example, is that ஒரு ஒரு கலை வந்து ஒரு கட்டத்துக்குள்ளார இருக்குது. This belongs to this region or this belongs to it belongs to this particular caste or religion or so. அது உடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. But here it's much easier. People don't see that இந்த மாதிரி இது வந்து அந்த இதோட கலை, <clears throat> அதெல்லாம் வந்து இங்கே வித்தியாசமே கிடையாது.
Right.
ஸோ எல்லாரும் வந்து கற்றுக்க ஆசைப்படுறாங்க, which is what is very beautiful.
You had very different art forms to compose for.
Right.
ஒவ்வொன்றுத்துலேயும் and நம்மளோட ஓவர் ஆர்க்கிங் தீம் இந்த வருஷம் வந்து கிராட்டிடியூட் அண்ட் செலிப்ரேஷன், நன்றி உணர்வும் கொண்டாட்டமும்.
Exactly, yes, ஆமாம்.
ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து இந்த ஒரு நோக்கத்தோட நீங்கள் வீவ் பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
So when we look at, okay, how to bring in this integration of the theme, celebration and gratitude, அதுக்கு ஏற்கனவே நம்ம ஊரில் வந்து லட்சக்கணக்கான பாட்டு இருக்கு.
ம். ம் ம் ம்.
பட் நமக்கு தான் தெரியாமல் இருக்கு.
<laughs>
<laughs> So I think also what was, for example, from the Tamil side, we have been working, I should mention this, that we have been working with a very, very talented young guy, lyricist Vivek சொல்லி ஒரு
ம். ம். ம்.
சின்ன பையன் தான். ஆனால் வந்து அவர் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணுறாரு அண்ட் ரொம்ப சூப்பராக எழுதுறாரு.
ம். ம்.
So he actually, what he has done, for example, சிங்கப்பூருக்காக நாங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுனால அவங்க வந்து பழைய பாட்டிலேருந்து ஐடியா எடுத்து, இல்லை ஒரு சில வரிகள் எடுத்து, he brought it to the current context.
ம் ம் ம். ம் ம். ம்.
So இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு அது எப்படி போய் சேரும், அது இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து how can we make it relevant, இது எப்படி கரெக்டாக நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்ற மாதிரி செட் பண்ணுறது, what will they like to see?
ம் ம் ம். ஓகே. ம்.
And what is even more challenging here, இங்கே வந்து see, we can easily இந்த பாட்டெலாம் ரெக்கார்ட் பண்ணி டான்ஸ் ஆட வைக்கலாம்.
ம். <laughs>
பட் இங்கே வந்து நாங்கள் எல்லாமே லைவாக வச்சு எல்லாமே.
ம்.
So that is the bigger challenge. So while recording itself, அது மைண்டில் வச்சு தான் நாங்கள் பண்ணோம்.
ம் ம் ம்.
So I had to think about, okay, how will this work with the dance, how does this work out with like dancers who are just learning the dance <clears throat> as well?
ம். ம் ம் ம்.
<clears throat> So அவங்க எப்படி என்ஜாய் பண்ண வைக்கிறது? So I should say that like a lot of this is a result of the 30 years of having wonderful experiences.
ம் ம் ம். கண்டிப்பா. உங்களோட கிரியேட்டிவ் ப்ராசஸ் பத்தி சொல்ல முடியுமா? இப்போ நாட்டுப்புற கலைகள் அண்ட் ஒவ்வொரு ஆர்ட் ஃபார்முக்கும் ஒரு கான்டெக்ஸ்ட் இருக்கு. ஸோ இதை நீங்க சொன்ன மாதிரி இளையர்களுக்கும் எல்லாருக்கும் பொதுவா என்ஜாயபிளா ஆக்கணும் அப்படிங்கிற நிறைய கன்சிடரேஷன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும்.
ஆமாம்,
ஸோ அப்போ இதுக்காக நம்ம இசையமைக்கும் போது முதல்ல நீங்க யோசிக்கிற சில விஷயங்கள் என்ன? And where do you draw your inspiration from?
டான்ஸை பற்றி நாங்கள் பேசும்போது we said we should now start involving younger people.
ம் ம் ம். ம்.
So for me that was a very challenging aspect of the music, because இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து
ம்.
It's hard to retain the attention.
ம்.
அவங்க 30 செகண்ட்ஸ்லேயே வந்து காலி ஆடுவாங்க.
யா. <laughs>
ஸோ இன்ஃபேக்ட் இந்த வருஷம் பாட்டெலாம் வந்து நான் ரொம்ப வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
லைக் ஃபார் எக்ஸாம்பிள், அது அவங்களே சொல்லுவாங்க, இது வரைக்கும் வாசிக்காத ஒரு பேட்டர்ன்ஸ்லாம் வந்து வாசிக்க வச்சு, and combination of patterns also.
ம்ஹ்ஹ்ம். ம்.
Like ஒரு உதாரணத்துக்கு ஒரு to give it in a musical context, like going from a 3/4 to a 4/4 is normally not done very regularly in songs.
ம், ம்,
But I made it challenging so that ஒரு டான்ஸருக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ideas were some things that I incorporated this year specifically.
ம். So இந்த நிலைமையில நீங்க டிஸ்கிரைப் பண்ண இந்த சூழல்ல இந்த பாடல்களுடைய எதிர்காலம், ஃபியூச்சர் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
So it's a very challenging thing actually. இப்போ வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து பசங்களை வந்து இப்போது சினிமா பாட்டை வச்சு ரீல்ஸ் பண்ணுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, they are choreographing things for their school programs.
ம்.
I would like people to start using these songs for their programs. எது வேணாலும் இருக்கட்டும், ரேடியோவில் வரலாம், இது டிவியில் வரலாம்.
ம்.
So I think this has that kind of power, and we need to make sure that it gets as much exposure as possible.
ம்.
And சின்ன பசங்க, லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வருஷம் நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒரு பாட்டு பண்ணியிருக்கோம் சிங்கப்பூருக்காக, சிங்காட்டம்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் சாங்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு ஸ்பெஷல் சேலஞ்சும் போட்டிருக்கோம்.
ம்.
எல்லாரும் வந்து சிங்காட்ட, it's a new form of dance itself உருவாக்குறோம்.
ம்.
So we want people to start thinking like that. இது வந்து ஒரு நாட்டுப்புற கலை வந்து அது அப்படியே ஒரு, we should not look at it as something that should not be touched.
ம். Right.
Like நாங்கள் எப்படி எல்லாரும் ஒன்றா இன்டகிரேட் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து இன்டகிரேட் பண்ணுங்க.
ம். இனம், மொழி, மதம், வயது இப்படி எப்படிப்பட்ட பேதங்கள் இருந்தாலும் மக்கள் அனைவரையும் இணைக்கிற ஒரே மொழி இசை அப்படின்னு ரொம்ப அழகா விளக்குனாங்க நம்மளுடைய கலைஞர்கள். நாட்டுப்புற இசையில இருக்கிற ரொம்ப வளமான வரலாற்று பின்னணியும் அவங்க எடுத்து கூறினாங்க. இந்த பாடல்களை நீங்களும் கேட்கணும்னா கீழே இருக்கிற இணைப்பை நீங்க பயன்படுத்தலாம். anandhakondaattam வருகிற 29, 30ஆம் தேதிகள் எஸ்பிளனேடில் நடக்க இருக்கின்றது.